Welcome friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபேக் வெப்சைட்டை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு சில வீடியோஸில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்பவே ஒரு ஈஸியான வழி மூலமாக நம்ம வந்து ஒரு ஃபேக் வெப்சைட்டை நம்ம வந்து ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அதை எப்படி பண்ணலாம் அதை வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஒரு Chrome extension use பண்ணி தான் நம்ம வந்து ஒரு சைட்டை ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் Chrome web ஸ்டோரில் web of trust அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். இந்த எக்ஸ்டென்ஷனை நீங்கள் வந்து உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எக்ஸ்டென்ஷனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 MB தான் வரும். உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த எக்ஸ்டென்ஷனை உங்கள் ப்ரௌசரில் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இது வந்து இதோட ஆஃபீஷியல் சைட்டுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். இந்த சைட்டில் இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சைட்டில் விசிட் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓகே, இப்போ வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அதை பற்றி பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கூகுளில் ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் ஆன்லைன் அப்படின்னு நான் சர்ச் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து இன்னொன்று சர்ச் பண்ணுறேன், ஃப்ரீ ஸ்க்ரீன் சேவர்ஸ் நான் சர்ச் பண்ணுறேன். நம்ம சர்ச் பண்ண உடனே நமக்கு வந்து நிறையா லிங்க்ஸ் வரும். இந்த லிங்க்ஸோட எண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்ன சின்ன ஐக்கான்ஸ் மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா க்ரீன், ரெட், எல்லோ இந்த மாதிரி கலர்ஸ்லேயும் இருக்கும். இந்த கலர்ஸை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். க்ரீன் கலரில் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ட்ரஸ்டட் சைட்டுன்னு நம்ம சொல்லலாம். ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு வெப்சைட்டு. எல்லோ கலரில் இருந்துச்சுன்னா அதோட செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இதில் யூசர்ஸோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா குட் சைட்டுன்னு நமக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஐக்கானுக்கு பக்கத்தில் உங்கள் கர்சரை கொண்டு போங்க. கொண்டுகிட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளிக் டு வியூ டீட்டெயில்ஸ்னு காமிக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து நியூ டேப்பில் அந்த சைட்டை வந்து நம்ம எத்தனை சதவீதம் நம்பலாம், சைல்டு சேஃப்டி வந்து எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி நமக்கு வந்து ஃபுல் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. இது மூலமாக நம்ம வந்து ஒரு சைட்டை ஒரிஜினல் சைட்டாக இல்லாட்டினா ஒரு ஃபேக்கான சைட்டான நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஒரு சைட்டை நம்ம வந்து விசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சைட்டை நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விசிட் பண்ணுறது எவ்வளவோ பெட்டர். இந்த எக்ஸ்டென்ஷனோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் கொடுத்துருக்க லிங்க் பார்த்தீங்கன்னா ஆட்ஃப்ளை லிங்க். அது வந்து வேறு ஒரு சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஸ்கிப் ஆட் கொடுத்து நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆண்ட்ராய்டு மொபைலுக்கும் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.